உயிரற்ற என் நாவில் இவள் உயிரெழுத்தாய் வந்தாள். என் மெய் சிலிர்க்கும் வண்ணம் மெய்யெழுத்துக்கள் தந்தாள். உயிரும் மெய்யும் இணைந்தால் நான் என்பதை உணர்த்த இவள் உயிர் மெய் எழுத்தானாள். தாய்மடியில் தவழும் சேயுண்டு இந்த சேயின் நாவில் தவழும் என் தாயவள். என் அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையர் தினம் கொண்டாடும் இந்த அழகிய திருநாளில் இப்பூ உலகில் உள்ள அனைத்து அன்னையருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் அம்மா மட்டும்தான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறார் ஔவையார். உலகில் எதற்கும் ஈடு இணையற்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது அன்னையின் அன்புதான். அன்பின் உருவமாகி அன்னையை கொண்டாட ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்னா ஜார்விஸ் என்ற பெண்மணியால் 1908இல் இத்தினம் தொடங்கப்பட்டது. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்கிறார் ஔவையார். தாய்மையின் சிறப்பை பற்றி பாடியுள்ளார். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அன்னையை போலொரு தெய்வம் இல்லையே. நம்முடைய பிறப்பிற்காக இறப்பின் வாசல் வரை சென்று வரும் அன்பின் சிகரம்தான் தாய். மாதா, பிதா, குரு, தெய்வம் என நம் கலாச்சாரம் அன்னையருக்கு தான் முதலிடம் தந்திருக்கிறது. அவ்வகையில் அன்னையே நம் முதல் கடவுள். அன்னை இல்லையெனில் நாம் இந்த மண்ணில் பிறந்திருக்க முடியாது. எந்த சூழலிலும் அவர்களை கைவிடக்கூடாது. வயதான காலத்தில் அவர்களை அன்போடு நடத்த வேண்டும். உலகின் உன்னதமான உறவு அம்மாதான். நாம் ஆறுதல் தேடும் இடம் அம்மாவின் மடிதான். அன்னையை போற்றாத யாரும் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்குவதை விட நாம் இந்த உலகிற்கு வர காரணமாய் இருக்கும் அன்னையை இந்நாளில் மனதார போற்றி வணங்குவோம். அன்னையிடம் மட்டும்தான் பேதமில்லா அன்பை காண முடியும். நம்மை வளர்த்த தாயை முதுமையில் ஆதரிக்க வேண்டியது நமது கடமையாகும். இறுதியாக ஒரு கவிதையுடன் நிறைவு செய்கிறேன். அன்பின் மொத்த உருவாகி 10 மாதம் சுமந்திடுவாள், பட்டினிதான் கிடத்திருந்தும் கண்டிக்காது வளர்த்திடுவாள். தட்டு தடுமாறி நிற்கையிலே தாங்கி பிடிக்கும் தூணாவாள், வாழ்க்கை பாடம் போதித்து வழிநெடுகத் துணையாவாள். தீமை நம்மை நெருங்கி வந்தால் தாங்கி பாயும் கணையாவாள். நன்மை சூழ நான் வாழ நெஞ்சு குருதி வேண்டிடுவாள். கனிவோடு காப்பதிலே இறைவனையும் தாண்டிடுவாள். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.